எல்லாருக்கும் வணக்கம் ஹாய் இவ்வளோ நல்ல பாட்டு நிறையா இருந்தது ஆனால் ஹிந்தி பாட்டுக்கு என்ன கூப்பிட்றது ஏன்னா நமக்கு ஹிந்தி நல்லா தெரியும் ஆஜ்கா மேராக கல்கா தேராக சைட் டிஷ்னா ஓகே அதோட எடுத்துக்கலாம் அண்ட் இந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் நிச்சயமாக வரும் அண்ட் இதை பார்க்கும்போது இல்லை இந்த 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 ஸ்டேஜ் வந்தாலும் அது மாதிரி தான் பேச தோணுது ஃபஸ்ட் டைம் வேற ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து பேசுகிறோம் என்னென்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் நம்ம போய் தான் ஆனோமா அப்படின்னு நினச்ச ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் நான் ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி என்னை பார்த்தாரு நேரில் பார்த்தார் பிரதர் இது மாதிரி நான் வந்து என் ஃபோன் இல்லை ஓகே இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வந்து தான் ஆகணும் அப்படின்னாரு நான் வந்துடுறேன் பிரதர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஏன்னா இதை பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது பிரதர் வந்துடுங்க பிரதர் நான் அன்றைக்கே சொல்லிட்டு வந்துடுறேன் பிரதர் நேற்று நைட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது தான் யோசிச்சேன் போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு இன்னும் நான் நிறைய சிங்கிங் டேலண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் பிரதர் உங்களுக்கு சிங்கிங் பண்ணணும்னு கூட சொல்லுங்கள் நான் வந்து ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க நல்ல இவ்வளோ நல்ல டேலண்ட்டு எவ்வளோ பேர் உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஜீவா பிரதர் சொன்னார் வந்து நான் பைத்தியகாரத்தனமாக நிறைய பேசியிருக்கேன் இது மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த பைத்தியகார்த்தமாக பேசும்போது கூட வந்து கேட்டது நான் மட்டும்தான் ஏன்னா என்கிட்ட தான் அவ்வளோ பேசியிருக்காரு ஷூட்டிங்ஸ் ஸ்பாட்ல நிறையா ஆனால் நிறைய விஷயம் நிறைய பேர் ஐடியா வச்சிருப்பாங்க ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பிரதர் யூ டிட் இட் ஸோ அது வந்து பெரிய விஷயம் ஏன்னா ஒரு டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அந்த டேலண்ட் வெளியில் வர்றது இருக்குல்ல அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது வந்து ஒரு பிஸ்னஸாக மட்டும் நான் அதை பார்க்கல இது ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக பார்க்குறேன் ஏன்னா வந்து இன்றைக்கி இருந்தாலும் சரி டேலண்ட் நிச்சயமாக வெளில வரும் அந்த டேலண்ட் உங்கள் மூலியமாக வர்றது ஒரு பெரிய விஷயம் பிரதர் தேங்க்யூ ப்ரோ அண்ட் அதில் பாட்டு எல்லாருமே சூப்பர் இப்போ வந்து எனக்கு வந்து பாடணுன்னு ரொம்ப ஆசை உண்மையிலே சொல்கிறேன் ஆனால் வந்து செட்டே ஆகாது ஆனால் டேலண்ட் அப்படின்ற போது ஒரே விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அது மட்டும் மூடி மறுச்சி வைக்கவே முடியாது நமக்கு டேலண்ட் அது எப்படியாக இருந்தாலும் அது வெளியில் வந்து தான் ஆகும் அண்ட் நான் எப்படி வந்தேன் அப்படின்னா இது மாதிரி பாடி வரல கவிதை சொல்லி வந்தேன் ஓகே ஒரு கவிதை சொல்லி அந்த கவிதையை வந்து ஓகே பண்ணியிருக்கேன் அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் பார்த்துங்க வெங்கட் பிரபு மரத்தில் இருக்குது காய் தூங்க தேவை பாய் நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்திகம் காலனி நாயசல் இந்த கவிதையை கார்த்திகை வைக்கிட்ட டேலண்ட் இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காருண்ணா பிரதர் அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நிறைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி நிச்சயமா இது வந்து வெறும் வெறும் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேர்ல்ட் லெவலில் போகணும் அப்படின்றது தான் ஐடியா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இன்றைக்கி நான் வந்து ஜெயம் ரவி சார் இங்கே மீட் பண்ணுறது கார்த்திக் பிரதர் மீட் பண்ணுறது விஷ்ணு கலை எல்லாரும் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சீக்கிரமாக நம்மலாம் சேர்ந்து ஆ ஒரு நல்ல பாட்டுக்கு எதனா ஒரு வீடியோ பண்ணி அதை நானே கொரியோகிராஃப் பண்றேன் இதுக்கு மேல என்ன ஆஃபர் கொடுக்கறது சோ நானே கோரியோகிராஃப் பண்றேன் அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது பாட்டு போட்டது அவரு இல்ல இல்ல மேடம் நல்லா இல்ல அந்த லாஸ்ட்ல ட்விஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது அந்த ட்விஸ்ட் அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்தது பாட்டு போட்டது ரொம்ப நல்லா வெரி குட் உண்மையிலே இது எப்படி இருக்குன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அண்ட் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது ஐம் வெரி ஹாப்பி இங்கே இருக்கிற எல்லாருமே டேலண்டட் பீப்புள் ஹீரோ ஹீரோ வந்து சொல்றேன் வெரி குட் ப்ரோ ஸோ என்னென்னா ஜீவா இவரை பற்றி சொல்லி ஆகணும் நிறைய விஷன் இருக்கு அவர்கிட்ட தரையும் வந்து பேசும்போது இதெல்லாம் பண்ணும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார் இது இவரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் இன்னும் நிறைய இருக்குது நிச்சயமாக ப்ரோ நிச்சயமா ப்ரோ எல்லாமே அவங்களோட சப்போர்ட் வேர்ல்ட் லெவலில் ஃபேமஸ் அவென்னு சொன்னார் இந்த இந்த கான்செப்ட் ஃபேமஸ் அவன் சொன்னார் தேங்க் யூ ஸோ மச் ப்ரோ அகி என்னது அகில உலக சூப்பர் ஸ்டார் சொல்லும்போது கரெக்டாக தான் இருக்கும் அதை மட்டும் கரெக்டாக சொன்னாங்க ஃபேன்ஸ் கோச்சிங் சொல்லுங்கள் அகில உலக அகில உலக சூப்பர் ஸ்டார் இதுக்கே தனியாக ஒரு கிளாஸ் வைக்கணும்ல ரோ நல்ல நான் இது எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம் ஓகே உண்மையிலேயே எல்லா டேலண்ட்டுக்கும் ஒன்ஸ் அகெயின் குட் லக் அண்ட் ஒரே விஷயம் மட்டும் இப்போ சோசியல் மீடியா பற்றி நிறைய பேர் பேசுனாங்க அது சொன்னால் அதை பற்றி நீங்கள் எதுவுமே வருத்தப்படாதீங்க ஏன்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு சோசியல் மீடியா இருக்குது அப்படின்னா நான் எதுலேயுமே இல்லை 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 அதனால ஜாலியாக இருக்கேன் நிறைய பேர் கேட்பேன் ஏன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்கன்னா இந்த சோசியல் மீடியா குருமாலேயே இல்லை அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ட்டு இன்றைக்கி நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ரொம்ப நல்லவங்க இது மாதிரி நல்லவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வீடியோ பார்த்து உங்களை திட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க எனக்கு தெரியாதா நல்லா வேணது இது நான் ரீசெண்டாக சொல்றேன் ஏன்னா அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடா அவ்வளோ கடுப்பாக தான் இருக்காங்க ஸோ அதனால நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி ஒருத்தமே படாதுங்க பிகாஸ் அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு சோசியல் மீடியாவே சொல்ல முண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் தேவையில்லாத மாட்டெல்லாம் டைம் வேஸ்ட் அதை விட்டுருங்க ஃபோக்கஸ் ஆன் யர் டேலண்ட் டெஃபினட்டாக திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பிகஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஃபார் யூ அண்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணுற விஷயம் நிறைய இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஆக்சுவலாக ஒரு வாய்ப்பு கிடச்சிடாதா அப்படிங்கிறது எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து we ஆல் ஆர் வெயிட்டிங் என்னோட நாட்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிடாதா அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஜீவா வந்து அந்த மாதிரி இப்போது கலாக்கி பேசுனார் பயங்கரமாக பேசுனார் அவரோட ஜேர்னி பற்றி சொன்னார் எல்லாருக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது தி ஸ்ட்ரகிளிங் டேஸோட கதை ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ஜீவா டூ ஹேவ் சப் டூ ஹேவ் கம் அப் வித் திஸ் இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி ஸ்ட்ரக்லிங்கான ஆர்டிஸ்ட் நல்ல டேலண்ட் ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குது அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கிறாரு அண்ட் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் அண்ட் ஐ ஹாவ் நோ வேர்ட்ஸ் ஆக்சுவலும் கொஞ்சம் இமோஷனல் ஆயிட்டு உட்காந்து பிகாஸ் எவ்ரிபடி டுடே இஸ் லுக்கிங் டு ப்ரூவ் தெம் செல்ஸ் கம் அப் இன் லைஃப் ஏதாவது சாதிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு வெறி இருக்குது பட் எப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிளாரிட்டி இல்லை நான் வந்த டைம்லேருந்து கிட்டத்தட்ட எனக்கு முந்தினையா ஃபிஃப்டீன் இயர்ஸ் சினிமாவில் எனக்கு வந்து ஒரு ஜேர்னி முடிஞ்சிருக்கு இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சினிமா மாறிக்கிட்டே இருக்குது வாய்ப்பு தேடுற விதம் மாறிடுச்சு அப்ரோச் பண்ணுற விதம் மாறிடுச்சு அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயங்கரமாக இருக்குது பட் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி எதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வரும்போது நிறைய பேருக்கு ஒரு ஒரு கரெக்டான ரூட் வந்து கொடுத்துருக்காரு ஜீவான்னு சொல்லுவேன் நான் அண்ட் மியூசிக் இஸ் அ லவ்லி இண்டஸ்ட்ரி மியூசிக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையே கிடையாது அண்ட் சூர்யா வந்து பேசினார் ஏகப்பட்ட இனிஷியேட்டிவ்ஸ் நாட் ஜஸ்ட் மியூசிக் தேர் ஆல்சோ கம்மிங் அப் வித் ஸ்கிரிப்ட் பேங்க் அண்ட் ஸ்கிரிப்ட்ஸ் ரொம்ப முக்கியம் சினிமாவில் வந்து இன்றைக்கி நாங்கள் இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நல்ல கதைகள் தான் பதினஞ்சு வருஷம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நல்ல கதைகள் ஸோ அதுவும் ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் கங்க்ராட்சு சூர்யா அண்ட் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் தமிழ் சினிமாவுக்கு கொடுங்க அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் கொடுங்க ஜீவா பற்றி நிறைய சொல்லலாம் எனக்கு ஒரு பதிமூணு வருஷம் பழக்கம் சிசிஎல்னால் ஒன்றா பழக ஆரம்பித்தோம் ஐம் அ பிக் ஃபேன் ஆஃப் ஹிஸ் மூவிஸ் அண்ட் பாடி லாங்குவேஜ் பயங்கர ஜாலியான ஒரு ஹியூமன் பீய் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் த ஸ்க்ரீன் அஸ் வெல் நிறைய மோமெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம் சிசியல் ஆடும்போது அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டேலண்ட் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அவங்க ரத்தத்தில் இருக்குது அவங்க ஃபாதர் வந்து ஆர்பி சௌத்ரி சார் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்குறாரு ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இன்னைக்கு சினிமாவில் நிறைய நல்ல இடங்களில் இருக்காங்க ஸோ ஐ திங்க் இட்ஸ் இந்த த பிளட் தட்ஸ் வாய் திஸ் இனிஷியேட்டிவ் அண்ட் ஹேட்ஸ் ஆஃப் டு தேம் டு ஹவ் சப்போர்டட் சோ மெனி பீப்புள் இன் தேர் ட்ரீம்ஸ் அண்ட் இன் தேர் லைஃப் ஐ ஆம் வெரி வெரி ஹாப்பி ஹேர் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு பி ஹேர் ஃபார் த இனிஷியேட்டிவ் அன் த காஸ் பிகாஸ் ஐ ஆல்வேஸ் பிலீவ் தட் நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் எவ்வளோ பேருக்கு கை கொடுக்க முடியுமோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் அந்த விதத்தில் தேங்க் யூ ஜீவா ஐ வில் ஆல்சோ டூ மை பெஸ்ட் ஐ ஹாவ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸோ நானும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நல்ல டேலண்ட்டோட சேரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன் ஸோ நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய புது டிரெக்டர்ஸ் புது ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அந்த விதத்துல ஐ டெஃபினெட்லி வான்ட் டு கோலாபரேட் வித் யோர் டெப் ஃப்ராக்ஸ் விஷ்ணு குயர் மோர் டேலண்ட் ஃபார் மை மூவிஸ் அஸ் வெல் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ ஆர் ஃபார் கமிங் இயர் அண்ட் சப்போர்ட்டிங் திஸ் இனிஷியே தேங்க் தேங்க்யூ விஷ்ணு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் அவர் இனிஷியேட்டிவ் ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆளுங்களா கூப்பிட்டுருக்கோம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் வச்சிருக்காங்க யாரெல்லாம் எதுவும் வச்சிருக்காங்க So yes, Vishnu uh, does his own films and he does his own production and he sits with the creatives. So in the Madhuri or kuda it will be a very like or step. Can we uh, miss uh, like you know skip the introduction of bring So I think it will be a straight turnkey uh, thing. So for sure, Santo Santosh uh, sir Vishnu So thanks Vishnu, thank you so much for uh, supporting. And I guess uh, we'll have a photo op.